Hi friends, today episode பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. தமிழ் வந்து நமஸ்டி கிட்ட சொல்றாரு, இந்த மாதிரி ஆடிட்டர் வந்து போஸ்டிங்லாம் கேட்குறாரு, 2 டேஸ்ல அதை வேற சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அது ஒரு எம்ப்ளாயி வந்து கேட்டு அர்ஜுன் கிட்ட சொல்றாரு. அர்ஜுன் வந்து அந்த எம்ப்ளாயி கிட்ட சொல்றாங்க, கார்த்திகை வந்து GMன்னு சொல்லி சொல்லு அப்படின்றாங்க. அந்த எம்ப்ளாயும் கார்த்திக் கிட்ட போய் GMன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எதுக்கு என்ன GM சொல்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. தமிழ் சார் GMன்ட்டு உங்க பேர் சொல்லி தான் சார் பேசிட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. கார்த்திக் வந்து ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்றாரு. வசு கிட்ட வந்து சொல்றாரு, வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே GM post வந்து உனக்கு தான் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. தமிழ் அந்த பிளேஸ்க்கு வராரு. கார்த்திக் ஒன்றும் GMலாம் கிடையாது, ஏன்னா நான் எதுவுமே டிசைட் பண்ணல, 2 டேஸ்ல தான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. கார்த்திக் வந்து ரொம்ப டிசப்பாயின்மெண்டா ஃபீல் பண்றாரு. கார்த்திக் வந்து ஆஃபீஸ் கிளம்புறாரு. அப்ப அர்ஜுன் வந்து பிளாக் பண்றாரு. நீ இப்ப கூட என் கூட வந்துரு, என் கம்பெனில உன்னை சேர்மேன் ஆக்குறேன், தமிழ் வந்து எப்பவுமே உன்னை கீழே வச்சுக்கணும் தான் நினைப்பாரு, அவர் தான் ஃபர்ஸ்ட்ல இருக்கணும்னு நினைப்பாரு, ஸோ என் கூட வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு. அதை வந்து நமஸ்ரீ பாக்குறாரு. Thank you.